இதுல மிகப்பெரிய விஷயம், ஒரு மிகப்பெரிய அம்சமும் இறைவனிடத்தில் நீங்கள் தவறை ஏற்றுக்கொள்ளல் என்பதுதான். நிறைய பேர் நினைக்கலாம், இறைவனிடத்தில் நம்ம எல்லாம் தவறை ஏற்றுக்கொண்டு தான் என்ன செய்யறோம், இருக்கிறோம், எவ்வளவு பட்டியல் வந்தாலும் நம்ம ஏற்றுக்கொண்டு தானே இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கலாம். இல்லை, தவறுகளை ஏற்றுக்கொள்ளல் என்பது மிக இலகுவாக நம்ம இறைவனுக்கு முன்னால் நம்ம என்ன செய்வதில்லை, ஏற்றுக்கொள்வது இல்லை. நல்ல முறையில நீங்க சிந்திச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறையும் எங்கள் மனது நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு தவறுக்கும் ஏதோ ஒரு சூழலையும் நேரத்தையும் காலத்தையும் நிர்பந்தத்தையும் சொல்லி நாம் என்ன செய்கிறோம், இருந்து கொண்டிருக்கிறோம். முத்தலக்காக மனம் திறந்து நான் அநியாயக்காரன் என்று தவறை ஏற்றுக்கொள்வது இல்லை. நான் அநியாயக்காரன் என்று தவறை ஏற்றுக்கொள்வதில்லை. வட்டியில விழுந்தவர் ஒரு நியாயத்தை வைத்திருக்கிறார். இவர்கள் ஜக்காத்தை ஒழுங்காக வழங்கி இருந்தா நான் வட்டியில விழுந்திருக்க மாட்டேன் அப்படி என்று ஜக்காத்து தராதவர் தான் இவர் வட்டியில விழுறதுக்கு என்ன காரணம் என்ற ஒரு சம்பந்தத்தை வைத்துக் கொண்டுதான் இறைவனிடத்திலும் என்ன செய்கிறார்கள், அந்த குற்றத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒழுக்க கேட்டில விழுந்து விட்டால் என் மனைவி சரியாக இருந்திருந்தால் நான் இந்த ஒழுக்க கேட்டில என்ன செஞ்சிருக்க மாட்டேன், விழுந்திருக்க மாட்டேன். யார தலையில இவர் செய்யக்கூடிய எல்லா குற்றத்துக்கும் யார் காரணம்? சூழல்ல உள்ளவர்களும் அவர்கள் தான் இவர்களுக்கு காரணம் என்கின்ற அமைப்பில் தான் இறைவனிடத்திலே குற்றத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இறைவனுக்கு முன்னாலே நமது இயல்பு இப்படியாக இருக்கிறது. அதனால் தான் எங்களுக்கு ஒரு துஆ சொல்லி தரப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சய்யிதுல் இஸ்திக்ஃபார் என்று சொன்னார்கள். அல்லாஹும்ம அன்த ரப்பி என்று சொல்கிறோமே, அதில் நம்ம கடைசியா என்ன சொல்கிறோம்? வ அபூ லக பிதம்பி, எனது பாவத்தை உன்னிடத்தில் நான் ஏற்றுக்கொள்கிறேன், எனது பாவத்தை உன்னிடத்தில் நான் ஏற்றுக்கொள்கிறேன். எந்த விதமான அடைப்புக்குறியும் இல்லாமல், எந்த விதமான முன்பகுதியும் முன்பகுதியும் இல்லாமல், எந்த நிர்பந்தமும் இல்லாமல் உனது நியமத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். எல்லா நியமத்துக்கும் எனக்கு செஞ்சுதான் நான் பாவம் செஞ்சுக்கிறேன். எல்லா நியமத்துக்களும் செய்யாம இல்ல. அதுல வருது எப்படி? அதாவது அபூ லக பினிஅமதிக அலைய வ அபூ பிதம்பி, நீ எனக்கு செய்த எல்லா அருளையும் ஏற்றுக்கொள்கிறேன், நான் உனக்கு பாவம் செய்திருக்கிறேன் என்றும் ஏற்றுக்கொள்கிறேன். எனவே நான் பாவம் செய்தது நீ அருள் செய்திருந்த சூழலில் தான், நீ தடுத்த சூழலில் அல்ல. ஆனா நிறைய எங்களுடைய பாவத்திற்கு நாம் உள்ளத்தால வைத்திருக்கக்கூடிய காரணங்கள் நினைச்சு பாருங்க. உண்மையிலேயே முத்தலக்காக திறந்து இறைவனுக்கு முன்னாலே ஏற்றுக்கொள்கிறோமா, காரண காரியங்களோடு ஏற்றுக்கொள்கிறோமா? நல்லா மனதை திறந்து யோசிச்சு பாருங்க. உண்மையிலேயே இறைவனுக்கு முன்னாலும் கூட காரண காரியங்களோடு தான் என்ன செய்கிறோம், நாம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்துடைய வார்த்தையில் அல்லாஹ் தஆலா அவரை காப்பாற்றுவதற்கு காரணமாக என்ன சொன்னார்? லா இலாஹ இல்லா அன்த் சுப்ஹானக் இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இதை தவிர வேற எதுவுமே இல்லங்க. லா இலாஹ இல்லா அன்த், வணக்கத்துக்குரிய நாயன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. சுப்ஹானக், நீ தூய்மையானவன். இன்னி குந்து மினல் ஸாலிமீன், நான் அநியாயக்காரர்களில் ஒருவன். இதுதான் இஅ்திராஃப். ஏற்றுக்கொள்ளல் என்பதற்கு தானே முன்னுரை பின்னுரை இல்லாமல் ஏற்றுக்கொள்ள தான் ஏற்றுக்கொள்ளல். நிறைய பேர் ஏற்றுக்கொள்றது கௌரவம், கண்ணியம், அந்த பகுதியெல்லாம் பாதுகாத்து ஒரு வார்த்தை சொல்வார்கள். நான் தவறு செஞ்சா நான் மறுக்கல, ஆனாலும் பின்னால் ஒரு கட்டுரை எழுதுவாங்க பாருங்க. அந்த கட்டுரையில இந்த தவறை ஏற்றுக்கொள்றதை விட இந்த தவறு நியாயம் என்றுதான் இருக்கும். இந்த தவறு என்ன இருக்கும்? நியாயம் என்றுதான் கூடுதலாக இருக்கும். அப்ப தவறு என்பது நியாயத்தின் அடிப்படையில் இவர் தவறு செஞ்சுக்கிறாரு, அவர் நியாயம் இல்லாம தவறு செய்திருக்கிறார் என்று ரெண்டா பிரிக்க வேண்டி வருது. தவறு செஞ்சா தவறு தான், அதுல நியாயம் அவன் நியாயம் என்ன அதுல இல்லை என்றுதான் ஏற்றுக்கொள்ளல். இஅ்திராஃப் என்று அதுதான். நல்ல முறையில யோசிச்சு பாருங்க. லா இலாஹ இல்லா அன்த் சுப்ஹானக் இன்னி குன்து மினல் ஸாலிமீன். வணக்கத்துக்குரிய நாயன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ தூய்மையானவன், நான் அநியாயக்காரன். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேக்குறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட, அல்லிம்னி துஆ, எனக்கு ஒரு துஆ சொல்லித்தாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்க, இன்னி ஸலம்து நஃப்ஸி துல்மன் கஸீரா, எனது அதாவது எனது ஆத்மாவுக்கு நான் எனக்கு நான் நிறைய அநியாயங்கள் செய்து விட்டேன். இதுதான் துஆ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. இன்னி ஸலம்து நஃப்ஸி துல்மன் கஸீரா. அப்ப அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் எந்த விதமான அடைப்புக்குறி இல்லாத ஒரு ஏற்றுக்கொள்ளலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், இறைவனுக்கு முன்னால் இருந்து நாங்கள் மன்னிப்பு தேடுகிற நேரத்தில் எங்களது இஅ்திராஃப் எப்படி இருக்க வேண்டும் அப்படி என்று சொன்னால், முழுமையாக மனது திறந்து நான் செய்த தவறுக்கு நூறு வீதம் நான் தான் பொறுப்பு. இதை இன்னும் தெரிய வேண்டும் என்றால், நாளை மறுமையில் விசாரிக்கிற நேரத்தில் நான் விபச்சாரத்தில் விழுந்து விட்டேன் என்று இறைவன் விசாரிக்கிற நேரத்தில் அல்லாஹ் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும். என்ன பதில் சொல்லுவோம்? அவர் காரணம், இவர் காரணம் என்று சொல்லக்கூடாது. அல்லாஹ் எப்படி சொல்லுவான்டா, லா தஹ்தஸிமு லதைய வகத் கத்தம்து இலைக்கும் பில் வஈத், என்னிடத்தில் விவாதம் செய்ய வேண்டாம், ஏற்கனவே நான் உங்களை எச்சரித்து விட்டேன், ஏற்கனவே நான் உங்களை எச்சரித்து விட்டேன். விவாதம் எல்லாம் அங்க இல்லை. நீ செய்த தவறுக்கு நீதான் பொறுப்பு, நீ செய்த தவறுக்கு நீதான் பொறுப்பு என்பது யாரும் அல்லாஹு தாலா அந்த மாதிரி ஒரு மன்னிப்பு வழங்கணுமாக இருந்தால் இல்லாமன் உக்ரிஹ, இக்ராக நடந்திருக்க வேண்டும், ஆயுத முனையில நடந்திருக்கணும், உன்ட உயிரை நிர்பந்திக்கிற நிலைமை நடந்திருக்கணும். அப்படி இல்லாத விடத்தது நிர்பந்தமே இல்லை. உனக்கு வந்து ஆயுத முனையில நடக்காத விடத்து அல்லது உனக்கு உயிர் போகும் என்ற நிலை இல்லாத நேரத்தில் எதுவுமே என்ன உனக்கு நிர்பந்தம் இல்லை என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு அம்சம் அன்புள்ள சகோதரர்களே. இரண்டாவது, இறைவனிடத்தில் ஏற்றுக்கொண்ட ஒரு பாவம் அந்த பாவம் ஊரறிய தெரிந்திருந்தால், நீங்க இறைவன்ட்ட மன்னிப்பு கேட்டு மன்றாடிய ஒரு பாவம் ஊரறிய தெரிஞ்சிருக்கிறது, ஆனா நீங்க ஏற்றுக்கொள்ளல, இன்னும் மக்கள்கிட்ட யாரிடத்திலும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது நான் இறைவனோடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல சொல்றேன். மூணா பிரச்சனை, அதுல இறைவனோடு சம்பந்தப்பட்ட விஷயம் இரண்டாவது கட்டத்துக்கு எப்படி வருதுன்னு சொல்லுவாரு. இறைவனிடத்துல நீங்கள் ஏற்றுக்கொண்ட பாவம் மக்களுக்கு மத்தியில என்ன பரவி இருக்கிறது, ஆனா நீங்க யார்கிட்டையும் ஏற்றுக்கொள்ளல. இந்த மாதிரி ஒரு கட்டத்தில் எந்த பாவங்களை மக்களிடத்தில் நாம கேட்டால் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கு நான் சொல்றேன், எதை ஏற்றுக்கொள்ளவே அவசியம் இல்லை என்பதையும் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு கட்டத்தில் நீங்க முக்கியமான பணிகள்ல இருக்கிற நேரத்தில் உங்களுக்கு முதலாவது கொண்டு வந்து தடைக்கு போடக்கூடிய ஒரு பெரிய பாறாங்கல்ல எது தெரியுமா? அதுதான். அதனாலதான் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்தில் வலஹும் அலைய தம்புன் ஃபஅகாஃபு ஐயக்துலூன், இறைவன் அவரை நபியா அனுப்பி நீங்க போய் பேசுங்க என்ற சொன்ன நேரத்துல மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு முதலாம் ஞாபகம் வந்தது எது? அந்த கொலை. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு, நான் ஏற்கனவே அவர்கள ஒரு பாவம் செஞ்சுக்கிறேன், அவர்கள் என்னை கொலை செய்து விடுவார் விடுவார்கள் என்று நான் அஞ்சுகிறேன் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்றாரு. மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் அல்லாஹ் தஆலா உறுதிப்படுத்தி அனுப்புறா. மூசா அலைஹிஸ்ஸலாம் பிரச்சாரம் செய்றார். பிரச்சாரம் செஞ்ச உடனேயே மூசா அலைஹிஸ்ஸலாத்துல ஃபிரௌன் கேட்டா என்ன தெரியுமா? வஃஅல்த ஃபஅலதக அல்லதி ஃபஅல்த வஅன்த மினல் காஃபிரீன், வஃஅல்த ஃபஅலதக அல்லதி ஃபஅல்த வஅன்த மினல் காஃபிரீன். காஃபிரா இருந்தாயே, நீ நிராகரிச்சிருந்தாயே. மூசா அலைஹிஸ்ஸலாம் என்றை காஃபிரா இருக்கல, ஆனா நம்மளோட இருந்தாய் என்ற அந்த கருத்துல சொல்றா ஃபிரௌன், நீ காஃபிரா இருந்தாயே, அந்த நேரத்துல நீ ஒரு வேலை செஞ்சாயே, அந்த வேலையையும் செய்து விட்டு இப்ப வந்து என்ன தூதுத்துவமா அப்படி என்று சொல்லி ஃபிரௌன் கேட்கிறான். நீ செய்தது கொலை, கொலையை செஞ்சுட்டு என்னோட பேச வாரியாண்டு. இந்த வார்த்தை உங்களுக்கு சொல்லப்பட்டிருந்தால் அந்த முத்துலக்குல் அத்தராப்னு சொன்னனே, ஒரு மனிதன் திறந்து ஏற்றுக்கொள்ள நம்ம நம்ம செஞ்சிருக்க மாட்டோம். அதிகமானவர்கள் நம்ம அதை ஈஸியா எடுக்கிறோம். ஏனென்றா கேட்கிறவர் யார் தெரியுமா? எல்லா பிள்ளைகளையும் கொலை செஞ்சவன். கேட்கிறவர் யாரு? எல்லா ஆண் குழந்தைகளையும், குழந்தை என்பது ஆண் குழந்தை என்ற ஒரே காரணத்துக்காக கொலை செய்த பல ஆயிரக்கணக்கில் கொலை செய்த இந்த கேள்வி கேட்கிறான். எங்கட முதல் பதில் என்ன? இதை நீ பேசுறியான்றதுதான் எங்களுடைய முதல் பதிலா இருக்கும். இதை நீ பேசுறாய், நான் செஞ்ச கொலைக்காவது ஒரு நியாயம் இருக்கு அப்படின்னு நம்ம அந்த அந்த நியாய அவநியாயங்கள் என்ன செய்வோம், ஆரம்பிப்போம். இப்ப ஃபிரௌன் இடத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர் அதை சொன்ன நேரத்தில் தந்த குற்றத்தை பற்றித்தான் பேசப்படுகிற என்பதனால் அதோட மூசா நிறுத்திக்கிட்டார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த இடத்துல எப்படி, அதாவது ஏற்றுக்கொண்டால் இன்னும் ஒரு சமூக விளைவை ஏற்படுத்த ஏற்படுத்தலாம் அந்த இடம். ஆனால் இன்னொருவருடைய உரிமை என்பதனால் அதுக்கு பொறுப்பு ஃபிரௌன் தானே, ஆட்சியாளர் தானே, அதுக்கு பொறுப்பு ஃபிரௌன் என்பதனால் அந்த இடத்துல விசாரிக்கப்படுகிற நேரத்தில் கட்டாயம் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யணும், அதை மறைக்க கூடாது. ஏன்னா ஆட்சியாளர் என்ற அடிப்படையில் எடுத்துக்கொண்டா ஃபிரௌன் தான் அதுக்கு பொறுப்பு விசாரணைக்கு. ஃபிரௌன் கேட்கிறான், கால ஃபஅல்துஹா, நான் செய்தேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு, இதம் வஅன மினத் தால்லீன், நான் அப்ப அறியாதவனாக, வழி தெரியாதவனாக, விவரம் இல்லாதவனாக நான் இருந்தேன். தெளிவாக இன்றைய பாசையில் அந்த லாலின் என்பதை மொழிபெயர்ப்ப நான் வழிகட்டவனாக இருந்தேன். கால ஃபஅல்துஹா இதம் வஅன மினத் தால்லீன். அன்புள்ள சகோதரர்களே, ஏகத்துவத்தை எத்தி வைக்கின்ற பொறுப்பில் பகிரங்கமாக ஒரு இடத்தில் இப்படி ஒரு கேள்வி கேட்கப்பட்டால் இதுவரைக்கும் ஏற்றுக்கொள்ளப்படவும் இல்லை, நீங்க ஏற்றுக்கொண்டதும் இல்லை. ஆனால் ஒரு விசாரணை மன்றம் அந்த இடத்துல ஏற்றுக்கொண்டு ஆக வேண்டிய கட்டம், பகிரங்கமாக கட்டம் என்று சொன்னால் கடமை. அந்த நேரத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் நான் கொலையே செய்யலைன்னு சொல்லலாம். சொல்வதுதான் எங்களது பார்வையில் அவருடைய தவ்வாக்கு என்ன செய்யும், ஒரு வழியாகமே. கால ஃபஅல்துஹா இதன் வஅன மினத் தால்லீன், நான் செய்தேன், நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாக இருந்தேன், வழிதவறியவர்கள் ஒருவனாக இருந்தேன். ஃபஃபரர்து மின்கும் லம்மா கிஃப்துக்கும் ஃபவஹப லி ரப்பி ஹுக்மன் வஜஅலனி மினல் முர்சலீன். உங்களை பயந்து நான் ஓடினேன். எந்த அளவுக்கு அந்த பலகீனத்தை ஏற்றுக்கிறார் பாருங்க. ஃபஃபரர்து மின்கும் லம்மா கிஃப்துக்கும், உங்களது நிலையை பயந்து நான் ஓடினேன். ஃபவஹப லி ரப்பி ஹுக்மன், அல்லாஹ் எனக்கு ஞானத்தை தந்தான், அதுக்கு பின்னால இந்த தூதுத்துவத்தை தந்தான், அதனாலதான் நான் வந்திருக்கிறேன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தார், சொன்னார் என்பதை பார்க்கிறோம். இப்ப அன்புள்ள சகோதரர்களே, இந்த இடத்துல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும், மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனை சுட்டி காட்டல. ஃபிரௌனை என்ன செய்யல, சுட்டி காட்டவில்லை. எந்த இடத்துல ஃபிரௌனை சுட்டி காட்ட வேண்டுமோ அந்த இடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் சுட்டி காட்டினாரு. தனக்கு குற்றம் சுட்டி காட்டப்படுற நேரத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் கால ஃபஅல்துஹா, நான் அதை செய்தேன் என்று ஏற்றுக்கொண்டார். இறைவனிடத்திலும் ஏற்றுக்கொண்டார். எந்த இடத்துல சபையில ஏற்றுக்கொள்ளணுமோ அந்த இடத்துல என்ன செஞ்சாரு, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை ஏற்றுக்கொண்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹிமல்லாஹு மூசான்னு சொன்னாங்க. மூசாவுக்கு அல்லாஹ் ரஹமத்து செய்வானாக என்று தான் சொன்னாங்க. எனவே அன்புள்ள சகோதரர்களே, இரண்டாவது கட்டம், பகிரங்கமான ஒரு தவறு விசாரிக்கப்படுகிற நேரத்தில் கூட ஒரு மனிதன் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய இடத்தில் இருந்தால், ஏற்றுக்கொள்ள வேண்டிய இடம் என்றால் தேவையில்லாத சில விஷயங்கள் இருக்கு, அதை இந்த இடத்துல சொல்லிவிடுகிறேன். உதாரணமாக ஒருத்தர் கேட்கிறாரு, நீங்க இன்றைக்கு இஷா ஜமாத்தோட தொழுதீங்களா? இது உனக்கு தேவையா? அது அவருக்கு தேவையில்லை. நீங்க இந்த இஷா ஜமாத்தோட தொழுதீங்களா? நீங்க உங்க வாழ்க்கையில தவறே செய்தது இல்லையா? நீங்க ஒழுக்க சீலரா? நீங்க ஒழுக்க சீலரா? நீங்க பாவமே செய்தது இல்லையா? ஒரு பத்து பாவம் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? நீங்க சினிமா பார்த்தது இல்லையா? நீங்க விபச்சாரம் செஞ்சது இல்லையா? இவர் முன்கர் நக்கிறா இல்ல. இந்த கேள்விகள் எல்லாம் கேட்கவும் கூடாது, பதில் சொல்ல வேண்டிய கடமையும் உங்களுக்கு இல்லை. மார்க்க சட்ட ரீதியாக நீங்க இதுக்கு சத்தியம் பண்ணுவதும் குற்றம் இல்லை. எவரிடத்திலும் உங்கள் தவறை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அது இறைவனுக்கும் உங்களுக்கும் உரியது மாத்திரமாக இருந்தால், அது இறைவனுக்கும் உங்களுக்கும் உரியதாக மாத்திரம் இருந்தால், அந்த தவறை நீங்கள் மிகவும் ஓபனாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய யாரிடத்தில்? இறைவனிடத்தில். உங்களுக்கும் இறைவனுக்கும் மாத்திரம் உள்ள தவறுகளை யாரும் யாரிடத்திலும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இஸ்லாம் அதை சொல்லவும் இல்லை. அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே மாயிஸ் ரலியல்லாஹு வந்து நான் விபச்சாரம் செய்தேன் என்று சொன்னவுடனே என்ன செஞ்சாங்க? அதுக்கு வேறு விளக்கங்கள் எல்லாம் கொடுத்து செய்திருக்க மாட்டார் என்கின்ற அமைப்பில் அவரை அனுப்பத்தான் பார்த்தாங்க ரசூலுல்லாஹ்.
அவர் அனுப்பத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள். ஆனால் அவர் மீண்டும் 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 ஏற்றுக்கொண்டதனால தான் என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ் தண்டனை கொடு தண்டனை கொடுத்தும் கூட கல்லால் தண்டனை கொடுக்கப்படுகிற நேரத்தில் மாயிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்பொழுது நாட்டி வைத்து கல்லடிக்கப்படுவதில்லை, ஓடினார்கள். அப்பவும் அவருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்ட ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர் ஓடிய நேரத்தில் நீங்கள் விட்டிருக்கலாமே நாங்க ரசூலுல்லாஹ், ஏன்னா அவரா ஏற்றுக்கொண்டது என்பதனால. அப்ப அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொன்னார்கள். எனவே இறைவனுக்கும் அவருக்கும் இடையிலான ஒரு விஷயத்தை நம்ம போய் தேடி எடுக்க வேண்டிய எந்த ஒரு அவசியம் நமக்கு இல்லை. சில பொழுதுகளில் அது பெரும் பாவமாக என்ன செய்யும், நமக்கு அமையும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் கொலை என்பது அப்படி அல்ல, அது இன்னொருவருடைய உரிமையோடு சம்பந்தப்பட்டது. ஆட்சியாளருக்கு அதை விசாரிக்க உரிமை உண்டு. இந்த மாதிரி இடங்களில் அந்த தவறு விசாரிக்கப்படும் நேரத்தில் தனது கண்ணிய கண்ணியத்தை பற்றி எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் அதை ஏற்றுக்கொள்வது இருக்கிறதே, அந்த ஏற்றுக்கொள்வதை பொறுத்த வரைக்கும் நாம் அதை உயர்ந்த சிறந்த பண்பாடாக என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய செய்தியை நாம் இதை பார்க்கிறோம். இதுல ஸ்பெஷல் என்ன என்றால், இந்த அனைத்து நபிமார்களும் மறுமையில இதை யாருக்கு இறைவன்ட்ட ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னால் யார்கிட்ட ஏற்றுக்கொள்வார்கள்? மக்கள்கிட்ட என்ன செய்வாங்க, ஷஃபாத்துக்கு அல்லாஹ்விடத்துல வந்து விசாரணைக்கு நீங்கள் அனுமதி கேளுங்கள் என்று சொல்ற நேரத்தில் எல்லா நபிமார்களும் முதலாவது அந்த மக்கள்கிட்ட சொல்றது எது? தவறு. உலக மக்கள் எல்லாத்தையும் சொல்லுவாங்க, இப்படி ஒரு தவறு செஞ்சிட்டேன், இப்படி ஒரு தவறு செஞ்சிட்டேன், இப்படி ஒரு தவறு செஞ்சிட்டேன் என்று சொல்லி எல்லாரும் சொல்லுவார்கள் என்று சொன்னால் நினைத்து பாருங்கள், அவர்களிடத்தில் அது எவ்வளவு நபிமார்களுடைய பண்பாடு என்பது உள்ளத்தால் பலமானவர்களுடைய பண்பாடாக நாம் என்ன செய்கிறோம், அதை பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இறைவனிடத்தில் இறைவனிடத்தில் நாம் தவறை ஏற்றுக்கொள்ளல் என்பது அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாமிடத்தில் இருந்து அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், ஆரம்பிக்கிறான். ரப்பனா பலம்னா அன்ஃபுஸனா ஃபைல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். இங்கிருந்து ஆரம்பிக்குது. தவறு செஞ்சிட்டோம், பிழை செய்து விட்டோம், நீ மன்னிக்காது விட்டால் நாம நஷ்டவாளிகள் ஒருவனாக ஆகி விடுவோம் என்று சொல்லி அங்கிருந்து ஆரம்பிக்குது அந்த அந்த தௌபா என்பது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதாவது வல்லதி வல்லதி அத்மா ஐயக்ஃபிரலி ஹதீஅத்தி யௌமத்தீன், நான் பேராசை வைக்கிறேன், எனது பாவத்தை இறைவன் மறுமையில் மன்னிக்க வேண்டும் என்று நான் பேராசை வைக்கிறேன் என்ன செய்தார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தார், சொன்னார் என்பதை நம்ம பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, தவறுகளை ஏற்றுக்கொள்ளல் என்பது உள்ளத்தால் பலமானவர்களுடைய உயர்ந்த ஒரு பண்பாடு. அதிலும் குறிப்பாக இறைவனிடத்தில் தவறை ஏற்றுக்கொள்கிற நேரத்தில் காரண காரியங்களை எதையும் சொல்லாமல் எங்கள் தவறுகளை ஏற்றுக்கொள்ளல் என்பதுதான் உண்மையான இஹ்லாஸ். அதே போல மனிதனுக்குரிய உரிமையில் எது பகிரங்கமான விசாரணைக்கு உட்படுகிறதோ அந்த நேரத்திலும் தவறுகளை ஏற்றுக்கொள்ளுதல் என்பது உயர்ந்த பண்பாடு. அதனால் எந்த கௌரவ குறைத்தலும் மனிதனுக்கு என்ன செய்வதில்லை, வரப்போவதில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமது உள்ளங்களை தவறுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த உயர்ந்த பண்பாட்டுக்குரிய உள்ளங்களாக ஆக்கியருள் புரிவானாக.